தனுஷ் எழுதி இயக்கி நாயகனாக நடித்திருக்கும் படம் இட்லி கடை. இப்படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நித்யா மேனன் நடித்துள்ளார். திருச்சிற்றம்பலம் படத்திற்கு பிறகு தனுஷ் நித்யா மேனன் இருவரும் இணையும் படம் இதுவாகும். அது மட்டுமின்றி தனுஷ் இயக்கும் நான்காவது படமும் இதுவே. ஷாலினி பாண்டே மற்றொரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். Wonder Bar Films, Don Pictures பேனர்களில் ஆகாஷ் பாஸ்கரனும் தனுஷும் இணைந்து தயாரிக்கும் இந்த படம் அக்டோபரில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்கும் இந்த படத்திற்கு கிரண் கௌஷிக் ஒளிப்பதிவு செய்கிறார். பிரசன்னா ஜி.கே படத்தொகுப்பு, ஜாக்கி கலை இயக்கம், பிசி ஸ்டன் சண்டை பயிற்சி, பாபா பாஸ்கர் நடன இயக்கம், காவ்யா ஸ்ரீராம் ஆடை வடிவமைப்பு, பிரவீன் டி விஷுவல் எஃபெக்ட்ஸ் மேற்பார்வை, பி ராஜ் ஒப்பனை என அனுபவம் வாய்ந்த டெக்னீஷியன்கள் பலர் இப்படத்தில் பணியாற்றியுள்ளனர். இப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் சார்பில் இன்பன் உதயநிதி தமிழ்நாட்டில் வெளியிடுகிறார். அவர் தலைமை பொறுப்பேற்ற பின்னர் வெளியிடும் முதல் படம் இதுவாகும். தனுஷ் நடிக்கும் 52வது படம் இது. பவர் பாண்டி, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ஆகியவை தனுஷ் இயக்கத்தில் இதற்கு முன் வெளியான படங்கள். இதில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தில் மட்டும் தனுஷ் நாயகனாக நடிக்கவில்லை. மற்றபடி அவர் இயக்கிய 3 படங்களிலும் அவரே நாயகனாக நடித்திருந்தார். இதில் தனுஷின் 50வது படமாக ராயன் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 150 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. தனுஷின் கெரியரில் அதிக வசூல் அள்ளிய படம் என்கிற பெருமையையும் ராயன் பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் அந்த சாதனையை முறியடிக்கும் முனைப்போடும் இட்லி கடை திரைப்படம் வருகிற அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. அப்படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் 20 நாட்களே உள்ள நிலையில் தற்போது அப்படத்தின் இசை வெளியீட்டு விழா பற்றிய அறிவிப்பை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி வருகிற செப்டம்பர் 14ஆம் தேதி சென்னையில் உள்ள நேரு உள்விளையாட்டு அரங்கில் இட்லி கடை படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றே படத்தின் ட்ரெய்லரும் ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. கடந்த முறை குபேரா ஆடியோ லான்ச்சில் தனுஷ் பேசியது விமர்சனத்துக்குள்ளான நிலையில் இந்த முறை என்ன பேச போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்நிலையில் தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை திரைப்படம் அக்டோபர் 1ஆம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. அதையொட்டி படத்தின் ப்ரொமோஷன் வேலைகளை படக்குழு துவங்கி இருக்கிறது. அந்த வகையில் படத்தில் நடிக்கும் நடிகர்களின் கதாபாத்திரங்கள் குறித்து படக்குழு தினம் ஒரு போஸ்டரை வெளியிட்டு வந்தது. இந்நிலையில் ரிலீஸுக்கு இன்னும் 3 வாரங்கள் இருக்கும் நிலையில் தற்போது இப்படத்தின் ப்ரொமோஷன்ஸ் சூடுபிடிக்க துவங்கி இருக்கிறது. இந்நிலையில் இசை வெளியீட்டு விழாவை பொறுத்தவரை தனுஷ் ரஜினி விஜய்க்கு அடுத்தபடியாக இருக்கின்றார் என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. பொதுவாக இசை வெளியீட்டு விழாவில் ரஜினி மற்றும் விஜயின் பேச்சை கேட்கதான் ரசிகர்கள் ஆவலாக இருப்பார்கள். அதற்கடுத்தபடியாக தனுஷ் இணைந்திருக்கிறார். ரஜினி தன் பட இசை வெளியீட்டு விழாவில் பேசும் பேச்சையோ விஜய் அவர் இசை வெளியீட்டு விழாவில் பேசும் பேச்சையோ ரசிகர்கள் கேட்க ஆவலாக இருக்கின்றனர். அதன் காரணமாக யூடியூபில் இசை வெளியீட்டு விழாவில் அவர்கள் பேசிய வீடியோ பல மில்லியன் பார்வையாளர்களை பெற்று சாதனை படைத்து வருகின்றது. அதற்கடுத்தபடியாக தனுஷின் ஸ்பீச்சும் யூடியூபில் பல சாதனைகள் செய்து வருகின்றது. கடைசி 5 படங்களின் இசை வெளியீட்டு விழாக்களில் தனுஷ் பேசிய வீடியோ தான் யூடியூபில் பல மில்லியன் பார்வையாளர்களை பெற்றுள்ளது.
இந்நிலையில் அடுத்ததாக இட்லி கடை திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் என்ன பேச போகின்றார் என ரசிகர்கள் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றனர். அவரின் ஒவ்வொரு இசை வெளியீட்டு விழாக்களின் பேச்சும் ட்ரெண்டிங்கில் போய்க்கொண்டு இருக்க இட்லி கடை விழாவில் தனுஷ் பேசுவதும் கண்டிப்பாக ரசிகர்களை ஈர்க்கும் என்ற எதிர்பார்ப்பில் அனைவரும் இட்லி கடை இசை வெளியீட்டு விழாவை ஆவலாக எதிர்நோக்கியிருக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.